اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا حمدا كثيرا طيبا مباركا فيه، ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد، ولك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله ولك الخلق كله، بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اعف عنا، اللهم اعف عنا فإنك عفو كريم. எங்களுடைய பாவங்களை அழித்து விடுவாயாக யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அழித்து விடுவாயாக. பாவங்களுடைய எந்த அசராத்தும் அடையாளங்களும் இல்லாமல் அழித்து விடுவாயாக. நீ மன்னிப்பு தருபவனாக இருக்கிறாய், மன்னிப்பவனாக இருக்கிறாய், மன்னிப்பை விரும்புபவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், சங்கை மிகுந்த அல்லாஹ்வே, உன்னுடைய மன்னிப்பை நாங்கள் கேட்கிறோம். அல்லாஹும்ம தஹிர் குலூபனா மினன் நிஃபாக் وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة، فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم طهر قلوبنا من النفاق. நிஃபாக்கிலிருந்து, நயவஞ்சகத்தனத்திலிருந்து, உள் ஒன்றும் புறம் ஒன்றும் உள்ள நிலையிலிருந்து எங்களுடைய இதயங்களை தூய்மைப்படுத்துவாயாக. அந்த நிஃபாக்குடைய தன்மையிலிருந்து எங்களை பரிசுத்தப்படுத்துவாயாக. வாமாலனா மினர் ரியா, முகஸ்துதியிலிருந்து யா அல்லாஹ், உனக்காக செய்ய வேண்டிய அமலை மற்றவர்களுக்காக செய்யக்கூடிய அந்த ரியாவிலிருந்து எங்களுடைய அமல்களை நீ காப்பாற்றுவாயாக.
இஹ்லாஸாக அமல் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. உனக்காகவே தொழுபவர்களாக, உனக்காகவே சதக்காக்கள் செய்பவர்களாக, உனக்காகவே பிறருக்கு உதவி செய்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யாருடைய பாராட்டுக்கும் யாருடைய பெருமைக்கும் நாங்கள் விரும்பி எந்த அமலையும் செய்திடாமல் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. வால்சினதனா மினல் கதிப், எங்களின் நாக்குகளை யா அல்லாஹ் பொய்யிலிருந்து காப்பாற்றி அருள்வாயாக. பொய் பேசிய எங்கள் நாக்குகளை சுத்தப்படுத்துவாயாக. இல்லாததையும் பொல்லாததையும் பேசும் நாக்காக ஆக்கிவிடாதே அல்லாஹ். புறம் பேசும் நாக்காக ஆக்கிவிடாதே அல்லாஹ். அவதூறுகளை இட்டுக்கட்டும் நாக்காக ஆக்கிவிடாதே அல்லாஹ். யாரையும் திட்டும் நாக்காக ஏசும் நாக்காக எங்களின் நாக்கை ஆக்கிவிடாதே அல்லாஹ். வாயுனனா மினல் கியானா, எங்களுடைய கண்களை மோசடியிலிருந்து யா அல்லாஹ் காப்பாற்றி அருள்வாயாக. கண்களை கொண்டே பிறருக்கு மோசம் செய்யக்கூடிய அந்த இழிநிலையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. நாங்கள் நாவினால் பேசாவிட்டாலும், எங்களுடைய கரங்கள் வேலை செய்யவில்லை என்றாலும், எங்களுடைய கண்கள் செய்கின்ற மோசடிகளையும் நீ அறிந்திருக்கிறாய் அல்லாஹ். ஃபஇன்னக தஅலமு காயினத்தல் அயுன் வமா துஃபி ஸுதூர். எங்களுடைய நெஞ்சங்களிலே எது மறைந்து கிடக்கிறதோ, மறைத்து வைத்திருக்கிறோமோ அதுவும் உனக்கு தெரியும் அல்லாஹ். கெட்ட எண்ணங்கள் யா அல்லாஹ், பொறாமையான எண்ணங்கள் யா அல்லாஹ், இழிவான எண்ணங்கள் யா அல்லாஹ், ஆபாசமான எண்ணங்கள் யா அல்லாஹ், இப்படிப்பட்ட எண்ணங்களிலிருந்து எங்களை தூய்மைப்படுத்துவாயாக. எங்களுடைய கண்களை யா அல்லாஹ் உன்னை நினைத்து, உனக்கு மாறு செய்ததை நினைத்து அழுது உருகும் கண்களாக ஆக்கி வைப்பாயாக. அந்த கண்களிலிருந்து வழிந்தோடுகின்ற அந்த கண்ணீரின் காரணமாக எங்களுடைய இதயங்களை நளினமான இதயமாக ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம ஆஃபினா ஃபீ குத்ரத்திக், உன்னுடைய குதிரத்தை கொண்டு, உன்னுடைய ஆற்றலை கொண்டு எங்களுக்கு ஆஃபியத்தை தா அல்லாஹ், எங்களுக்கு சுகத்தை தா அல்லாஹ். எந்த மருந்துகளை கொண்டும் எங்களுக்கு சுகம் கிடைக்கவில்லை என்றாலும் யா அல்லாஹ், எந்த டாக்டர்களுக்கும் எங்களுக்கு என்ன மருத்துவம் செய்யும் வேண்டும் என்று தெரியவில்லை என்றாலும் யா அல்லாஹ், உன்னுடைய குதிரத்து பெரிது அல்லாஹ், உன்னுடைய குதிரத்தை கொண்டு நேரடியாக எங்களுக்கு ஆஃபியத்தை தந்தருள்வாயாக.
அத்கில்னா ஃபீ ரஹ்மதிக், உன்னுடைய பேரருளிலே, உன்னுடைய விசேஷமான அருளிலே எங்களை நுழைய வைப்பாயாக. வக்லி அஜலனா வக்லி அஜலனா ஃபீ தாத்திக், எங்களுடைய வயதை, எங்களுடைய வாழ்நாளை உனக்கு கீழ்ப்பணிந்து நடக்க யா அல்லாஹ் தீர்ப்பு செய்தருள்வாயாக. வஹ்திம் லனா பிகைரி அமாலினா, நல்ல அமல்களை கொண்டு எங்களுடைய வாழ்க்கையின் முடிவை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ் வஜஅல் சவாபஹுல் ஜன்னா, நாங்கள் எந்த அமல் செய்தாலும் அதற்குரிய கூலியை சொர்க்கமாக கிடைக்க நீ எங்களுக்கு தௌஃபீக் செய்திருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நபி அவர்கள் எப்படியெல்லாம் துஆ கேட்டார்களோ அதையெல்லாம் நாங்கள் எங்களுடைய நாவினால் மொழிந்து நாங்களும் கேட்கிறோம் அல்லாஹ். அதற்கு உரிய தகுதி எங்களுக்கு இல்லை என்றாலும் உன்னுடைய ஹபீபின் நாவிலிருந்து வந்த துஆக்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், இதன் காரணமாவது எங்களுடைய துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய ஜாமியாவுடைய நிர்வாக தேர்தல் நல்ல விதமாக அமைதியாக விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் உன்னிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோமே, யா அல்லாஹ் குழப்பங்கள் இல்லாமல் நடத்தி தருவாயாக என்று, பசாதுகள் இல்லாமல் நடத்தி தருவாயாக என்று, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உடையவர்களாக ஆக்குவை என்று யா அல்லாஹ் அந்த அடிப்படையில் நீ எங்களுக்கு நல்ல தலைவர்களையும் நல்ல செயலாளரையும் பொருளாளரையும் தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறாய் அல்லாஹ். எப்படி அவர்களை நீ தேர்ந்தெடுத்து தந்தாயோ இந்த மூன்று ஆண்டு காலங்களிலும் அவர்கள் நல்ல முறையில் திறமையாக யா அல்லாஹ் உன்னுடைய தீனுடைய கல்வி முன்னேற்றம் அடைய, அந்த தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் முன்னேற்றம் அடைய, அந்த மாணவர்களுடைய வாழ்க்கை அமைப்பு நல்ல விதமாக அமைய, அவர்கள் அசல் குறிக்கோளாக கொண்டு செயல்பட நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. எங்களுடைய ஜாமியாவை நீ கபூல் செய்தருள்வாயா. உன்னுடைய இல்மு தீனுக்காக கபூல் செய்தருள்வாயாக. உன்னுடைய தீனுடைய தாவத்திற்காக கபூல் செய்தருள்வாயாக. சாலிஹீன்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், மன்பவுல் அன்வாருக்கு உதவி செய்யக்கூடிய ஊர் மக்கள் அனைவர்களையும் நீ பொருந்து கொள்வாயாக. அவர்களின் தேவைகளை நீ நிறைவேற்றி தருவாயாக. அவர்களுக்கு உயர்வை தருவாயாக, அந்தஸ்தை தருவாயாக, இஸ்ஸத்தை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.